Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். ஏன்னா அப்பாய் வீடியோ போடும்போது ஒரு ஒருத்தரும் வந்து அப்பாய்க்கு இப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்க, நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்துட்டு இருந்துச்சு. அக்காவின் சமையல்லையும் சரி, லைஃப் ஸ்டைல்லையும் சரி, அவங்க எல்லாத்துக்கும் நான் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, திங்கக்கிழமை டிஸ்சார்ஜ் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். ஏன்னா திங்கக்கிழமை டாக்டர் செக்கப்புக்கு வந்துட்டு எல்லாமே வந்துட்டு நார்மலாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ப்ளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு, அப்புறம் வந்து ஸ்கேனு எல்லாமே எடுத்துட்டாங்க. அது எல்லாத்துலேயுமே வந்து நார்மலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஏன் சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, அப்புறம் உடனே வந்து டாக்டர் வந்து சொன்னாங்க, இது மாதிரி வந்து நீங்கள் ரொம்ப தைரியமாக இருங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து சொல்லியிருந்தாங்க. அவங்கள சாப்பிடாம இருக்கிறது அவங்களோட, ஏன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அதனால சரி திங்கக்கிழமை டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்களான்னு பார்த்தா அப்போ சொல்லியிருந்தாங்க, ஒரே ஒரு டெஸ்ட் இன்னும் ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் திரும்பவும் செவ்வாய்க்கிழமை காலையில் வந்துட்டு ரிசல்ட்டு வந்துடும் அப்படின்னு சொன்னால செவ்வாய்க்கிழமை காலைல ரிசல்ட் வந்துடுச்சு. ரிசல்ட் வந்து நார்மல் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு. அது வரைக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அதனால இன்னைக்கு வந்து டிஸ்சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அம்மா காலைல பதினொன்றரை மணிக்கு மேலே எங்களை வர சொல்லியிருந்தாங்க. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்து போக போகிறோம். அப்படியே என்னென்னா, தம்பிக்கு வந்து மாதம் மாதம் சத்துமாவு வாங்குவோம் இல்லையா, அதில் இன்னைக்கு வந்து சத்துமாவு வந்து இந்த மாதம் வந்து வாங்கணும். சரி அதனால ஆனந்தமாக இருக்கையில அப்படியே ஆட்டோவில் போயிட்டு சத்து மாவு இப்போ வந்து விசாகனுக்கு வந்து முட்டை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க சத்துணவில். அதனால அங்கன்வாடியில் அப்படியே வாங்கிக்கிட்டு அம்மாவை கூட்டிகிட்டு அப்படியே டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்களே, அப்பாயும் கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்காக தான் நான் வந்து வேகமாக கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு இப்போ தான் வந்து சாப்பிட போகிறேன். என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். ரோசி
டிஃப்ரெண்டான டாக் வந்து சிப்ஸ் தான் சாப்பிடும்.
டிஃப்ரெண்டான டாகா, டிஃப்ரெண்டான கேட்.
டாக்
இது என்னன்னா லேஸ் சாப்பிட்டா லேஸ் கேட்குது. நேற்று நான் லேஸ் ரஞ்சிதம்மா கொடுத்தாரேன்னு சாப்பிட்டுட்டு இருந்தேன். மியா மியான்னு கேட்டு லேஸே கேட்டு இப்போ சிப்ஸை போட்டால் சிப்ஸு சாப்பிடுது. பால் குடித்தா பால் வைக்க மாட்டேங்குது, பால் சோறு திங்க மாட்டேங்குது. அச்சோ அச்சோ. இங்கே வந்து ரஞ்சிதம்மா சாப்பிட்றாரு.
பால் குடிச்சா பால் வைக்க மாட்டுதான், பால் வச்சா பால் குடிக்க மாட்டுது.
அது ஏதோ டங்கு கொஞ்சம் ஸ்லிப் ஆயிடுச்சு.
பாயிண்ட் பிடிக்கிறது தான் ரஞ்சித் மாமாவோட வேலை.
ஆமாம் ரஞ்சிதம்மா என்ன பண்ணுற?
சண்டை போட்டு
நல்லா சண்டை போடு.
என்னடா இட்லி கிட்டையா
இல்லை நான் தான் கேட்டேன் இட்லி, சாரி
வாய்க்கும் கைக்கும்
தோசை.
தோசை. ரஞ்சிதம்மா இட்லி தோசை சாப்பிடுது. இப்போ நானும் வந்து சாப்பிட போகிறோம்.
ஒரு இட்லி வச்சுருக்கேன்.
ரெண்டு இட்லி ஒரு தோசை. அங்கன்வாடி போயிட்டு அங்கே மந்த கோயில் இருந்ததுனால அப்படியே போயிட்டு சாமியை கும்பிட்டு வந்தாச்சு. விசாகனுக்கு பட்டையை போட்டாச்சு.
ம் போய் ஹாய் சொல்லு. டிஸ்சார்ஜ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறோம். எல்லாம் மாத்திரை வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ நாங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு அப்பா எப்போ போகிறோம். அப்பாய்க்கு வேறு நைட்டி எல்லாம் மாற்றி விட்டாச்சு. போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொல்லு. பாப்பாலாம் எந்திரி. அப்படியே இப்போ நாங்கள் வீட்டுக்கு போகிறோம். விசாகன்
ஹாய் சொல்லு, ஹாய்.
உடனே அவர் வந்து என்கிட்ட வந்துடணும்.
அம்மா வீட்டுக்கு இங்க பாரு, இங்க பாரு, வாயா கார்த்திக், வண்டி வருது. இங்க பாரு, இதை புடி, இதை புடி.
அம்மா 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 குடுமையை காமிச்சியா எல்லாத்துக்கும்?
ம், உன் குடுமி எங்க இருக்குது? உன் குடுமி எங்கிட்டு? சரி சரி, இரு போலாம்.
ஏ டோனி போ. பை பாசமா வருது. என்ன எங்க போற?
எங்க வீட்டை எங்க வழியே போறாங்க.
எந்த வீட்டுக்கு போற?
இறங்குனதுல இருந்து பார்வை ஃபுல்லாக அங்கே தான் இருந்துச்சு.
ஆ
தோனி போ, தோனி வெளியே போ.
பையே போ.
குழம்பு
உட்காரியா? ஏய் அப்பா டப்புன்னு பழைய மாதிரி உட்காந்துருச்சு.
சாப்பிட்டியா பையன்? சாப்பிட்டியா? ஆ,
என்ன சொன்னாங்க டாக்டர்? அதுவா பிரியங்கா கிட்ட போய் பேசுன்னு சொன்னாங்களா? நான் பிரியங்கா நேத்தெல்லாம் நல்லா பேசிச்சு பிரியங்கா. அப்பா நேற்று போனப்ப இன்னைக்கு டிஸ்சார்ஜ்னு சொன்னதுல இருந்து இறங்குனா புடிச்சுக்கிட்டே இறங்குதுல. இல்லைன்னா சு நேத்தெல்லாம் வந்து நான் பிடிக்கவே இல்லை. அவங்களா கட்டில விட்டு இறங்கி அவங்களா இறந்தாங்க. இன்னைக்கு என்ன பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. அதான் பிஹெச் இருக்கியான்னு கேட்டேன். அப்பா என்ன சொன்னாங்க? நைட்டு தூக்க முடியாது சாமி. ம் என்ன வேணும்? வேற என்ன வேணும்? போ, அவ போய் எடுத்துக்கோ. பைய என்ன சாப்பிட்ற? உன்னையா எங்க படுக்க போற? பழைய மாதிரி உன் இடத்துல படுக்க போறியா? இப்ப கட்டில யாருக்கு வச்சிருக்காங்க? கட்டில தானே படுத்த? அப்புறம் கட்டிலுக்கு போறியா? சரி எந்திரிச்சு போ. ஆஸ்பத்திரியிலேருந்து கூட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் அப்பாயி வந்து வண்டியில் வந்ததுனால உட்காந்துருந்தாங்க. உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து குளிச்சு விட்டு பவுடர்லாம் போட்டு விட்றேன். கொஞ்சம் வந்து நெகம் இருக்குது அப்பாய்க்கு, அதனால நெகமும் சேர்த்து வெட்டி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறேன்.
காட்டு, கை காட்டு. உள்ள போயிட்டு அப்புறமா தின்னூறு வச்சுக்கலாம்.
ம். ம்.
பா நெகம்லாம் எம்பிட்டு இப்படி பெருசுக்கா வச்சிருக்காரு போய். ஆமா.
ம்.
இதுக்கு ரொம்ப தான் வேணும் பையன்.
ம்.
ரொம்ப வேணுமா பையன் உனக்கு?
ம்.
ஆ
ஆ
எவ்வளோ நம்ம
நம்பரா?
எவ்வளோ இது இருந்தால்.
எல்லாமே வந்து டெஸ்ட் எடுத்து கேட்டோம்.
ம்.
எல்லாமே டெஸ்ட்டு தலைக்கு கூட எல்லாம் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்துட்டாங்க. எல்லாமே அப்பாய்க்கு வந்து நார்மலாக இருக்குது, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க.
ம்.
அவங்க என்னன்னா சுகர் ஏற வந்து கொஞ்சம் பயந்துட்டாங்க. அதுதான் வந்து வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க. அப்பாயி வந்து இனிமே அவங்க தைரியத்துல எந்திரிக்கிறது தான். என்ன பையன்
ம்.
அவங்களாவே நேற்று வந்து எப்போ வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி நேற்றே கேட்டாங்க.
ம். ம்.
அதனால இனிமே நார்மல் ஆயிடுவாங்க. அப்பா இப்போ நல்லா இருக்காங்க.
சரி.
கொஞ்சம் வந்து என்னன்னா படுத்தே இருக்கவும் ஒரு மாதிரி இருக்கு, அவ்வளோதான்.
சரியா.
என்ன பையன் நீ சரின்னு சொல்ற?
ம் அப்பாகிட்ட சொல்கிறேன்னு.
ஏ பையன், வீடியோக்காரவங்களா உனக்காக எல்லாரும் ஃபீல் பண்றாங்க பையே.
ஆ. ம்.
கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டாங்க.
ம்.
கடவுள்கிட்ட எல்லாரும் வேண்டிக்கிட்டாங்க. அதனால நான் நல்லா இருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா வந்துட்டேன்னு சொல்லு.
ஆ சரி.
சொல்லு, அங்க வீடியோல சொல்லு.
நல்லா இருந்துட்டேன்.
ம்
இன்னும் ஒன்றும் இல்லை.
ம்
சாப்பிட்றேன்.
சாப்பிட்றேன்னு சொல்லு.
சாப்பிட்றேன், கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றேன்.
ம்
ம்.
அவ்வளோதான். இதுக்கப்புறம் வந்து அப்பாயி வந்து சாப்பிட்டுட்டாங்க.
ம்.
இனிமே வந்து வழக்கம் போல அப்பாயோட வேலை ஸ்டார்ட் ஆயிரும்.
ம். ம். ம்.
இன்னைக்கு என்னன்னா தா அப்பா தாத்தா எங்கள் தாத்தாவுக்கு வந்து இன்னைக்கு தவசம்.
ம். ம்.
அதனால் எல்லாம் ஹாஸ்பிட்டல் போனோடனே நான் சாம்பார் சாதம்லாம் சமைச்சிட்டேன். இப்போ வந்து சாமி கும்பிட்டுட்டு சாப்பிட வேண்டியதான் எல்லாம்.
பெருசாக எதுவும் செய்யலை. அப்பாயி நல்லா இருந்திருந்தாங்கன்னா எப்பவும் போல் எல்லாத்துக்கும் செஞ்சுருக்கலாம்.
ம்.
ஆனால் எனக்கு ஹாஸ்பிட்டல் இருந்தனால யாரும் இல்லாதனால நாங்கள் வந்து சிம்பிளாக நாங்கள் மட்டும் செஞ்சு சாப்பிடுவோம்.
இங்கே தாத்தா மாதிரி இருக்க ஒரு மூணு பேர்த்துக்கு மட்டும் சாப்பிட சொல்லிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம், அவ்வளோதான்.
ம். ம்.
அப்பா ஸ்டார்டிங்கில் நான் நைட்டி போடுறேன்னும் போது ஐயா உங்கள் அத்தை போட்டுருச்சு நீ போடாத அப்படின்னுச்சு. இன்னைக்கு போகிற அப்பா நைட்டி போட்டிருக்கு.
ம்.
அப்பாயி ஸ்டார்டிங்கில் வந்து
தட்டில் வச்சு இங்கே வச்சுட்டேன். காக்காவுக்கு சோற
ம்
ம் ஸ்டார்டிங்கில் வந்து என்னென்னா
ஆ வச்சுட்டேன், மாமா வச்சுட்டு.
ம்.
பிரியங்காவோட ஃபஸ்ட்டு நாள் வந்து என்னோட நைட்டி போட்டிருந்தேன்.
ம். ம்.
சரி துவைக்க கழட்டிட்டாமேன்ட்டு ஃபர்ஸ்ட் நாள் ரோஸ் கலர் நைட்டியை கழட்டிட்டு பிரியங்கா நைட்டியை போட்டு விட்டா எனக்கு சிரிப்பு தாங்கலை. அப்பாயே சிரிக்குது போட்டுட்டு.
என் சைஸுக்கு அப்பா சைஸுக்கு வித்தியாசம் இல்லையால?
கையே பெருசா இருக்கு, கழுத்து இங்கிட்டு கழண்டு வர்றது அங்கிட்டு இறங்கணுன்னே பாத்தீங்கன்னா கட்டில விட்டு இறங்கணும்னு அப்படியே அழகா தூக்கி மடிச்சு போட்டுருச்சு. பிரியங்கா எப்படி வீட்டுல வேலை செய்வோம் மடி போல அதே மாதிரி மடிச்சு போட்டு பாத்ரூமுக்கு போகுது அப்பா வேகமா. எனக்கா சிரிப்பு.
ம்.
என்ன பையனு கேட்டா பெருசா இருக்கியா அப்படின்றாங்க.
ம்.
அப்பா இந்நேரம் பிளேட்ல டக்கு டக்குன்னு அறுத்துருக்கும். எனக்கு பெரிய நகமா இருக்கனால வைக்க முடியல.
ம்.
இந்த குளுக்கோஸ் போட்டனால கொஞ்சம் கை வலிக்குதான்,
என்ன பையன் அது? ஆமா, இந்த இடம்
ஆமாம்,
குத்தி குத்தி எடுத்தனால, அதனால அவங்களுக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
அது இவங்களுக்கு நரம்பே வேற கிடைக்கவே இல்லை. அது இவங்களுக்கு கை நடுக்கமா இருக்கவும் அந்த நடுக்கத்திலே இருக்க அவங்களால விரல மூடவும் முடியல.
கிடைக்கல. ம்.
இது கையிலலாம் எவ்வளவு தூரம் இருக்கு பாரு.
ம்.
அது காலை காட்டு.
ம். இதுதான் சரியான முறை.
இதுதான் சரியான சிரிக்க, இதுதான் சரியான நெவமா. பாதி நகம் போயிருக்கு பையே.
எங்கேயும் வைக்கிட்டோம்? முன்னுக்கு வைக்கிட்டா இல்லை எப்படிமா?
அப்படியே மேல மேலே அப்படியே வைமா.
அப்படியே அந்த இதில் வை, அப்படியே மேலே வை தின்னுச்சு.
கா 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 கா.
நீ கூப்பிடு பையே.
ஆ, இதான் கூப்பிடுவாங்க அவங்க மாமனார்.
கா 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 கா. கா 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 கா.
ஐயா
கூப்பிடுவாங்க எங்க அம்மா.
சாமி கும்பிட்டுக்கா. ஐயா இப்ப எனக்கு கரெக்டா போட்டுருச்சுடி அப்பாயி பட்டை.
அதானே மறந்துடுமோன்னு பார்த்தேன் என்ன.
உன்னை எப்படி உன்னை எப்படி மறப்பேன்?
போருமா? ம் போ போ போ, அப்படியே போயிரு பையே, அங்கிட்டு போ.
கட்டில போய் படுத்துக்கிறியா?
செத்து படுத்து.
ம் இங்கிட்டு போ. வந்த வெளியே உட்கார்றதில்ல, இப்படியே போயிரு. போய் அங்கே போய் உட்காந்து இல்லை கொஞ்ச நேரம் கழிச்சு படுத்துட்டு எழுந்திரிச்சிக்கிறேன்னு சொல்லிடுச்சு.
ஆப்பிள் சாப்பிட்றியான்னு கேள்ல, ஆப்பிள்லாம் சத்து கொடுக்குறான். படுத்தாச்சு.